கன்னியா ராசி நேயர்களுக்கு, கன்னியா லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டுன்றது குழந்தை பாக்கியம் பெறதுக்கான வாய்ப்பு. ஒரு 10 பொருள் இல்லாத சொல்லுங்கனாக்கா என்னென்னலாம் இல்லையோ சடன் அட் அ டைம் செகண்டில் வரும். ஆனால் இருக்கிறத சொல்லுங்கள் அப்படின்னம்னாக்கா யோசிச்சு யோசிச்சு சொல்லுவீங்க. அப்போ இருக்கிறது என்னன்னாக்கா மறந்து போயிடுதுன்னு அர்த்தம். தொலைச்ச இடத்துல தானே தேடணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இடத்த மாற்றி இடத்த மாற்றி தேடிக்கிட்டே போகிறப்ப நிம்மதி எப்படி கிடைக்கும்? நிம்மதி நிச்சயமாக கிடைக்காது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலி 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற Guru Pearchi எப்படிப்பட்ட தன்மையில் இயங்க போகுது, ஒவ்வொரு ராசிகளுக்கும் அது எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை தரப்போகுது அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக அந்த Guru Pearchi நம்ம 2 பயிற்சிகளை தான் பிரதானமாக எடுத்துக்கிறோம். அதாவது சனி பயிற்சியும் Guru பயிற்சியும். அதில் சுபத்துவம் அப்படின்றப்ப குரு வந்துட்டாலே மிகப்பெரிய அளவில் நமக்கு ஆனந்தத்தையும் தருது. சில இடங்களில் அந்த அஷ்டம குரு ஜென்ம குரு அப்படின்ற 2 கேட்டகரி பீப்புள், அதாவது 2 ராசி மக்களை மட்டும்தான் கொஞ்சம் அச்சப்பட வைக்கிது. மற்ற ராசிகள்லாம் அது குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தருது. ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 6 ராசிகள் அதை ஆக்குபை பண்ணி கொஞ்சம் அவஸ்தைப்பட வைக்கிது. ஆனால் சனி வந்து துஷ்ட பலன்கள் அதிகமாகவும் குரு இஷ்ட பலன்கள் அதிகமாகவும் தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நம்பப்படுது, நம்புகிறோம். ஆனால் உண்மையிலே சனின்றது தீய கோளாவும் குரு சுப கோளாவும் பார்க்கறதுனால, ஆனால் எல்லாருக்கும் சனி கெடுதல் செய்கிறதும் அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா ராசியினர்களுக்கும் குரு நன்மை செய்கிறதும் கிடையாது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அந்த சனியோடையோ குருவோடைய ஆதிபத்தியம் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்குது அப்படின்னு பார்த்து தான் பலாபலன்களை நம்ம நிர்ணயம் பண்ணணும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த Guru Pearchi அப்படின்றது மே மாதம் 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம் மட்டுமல்ல, அன்னைக்கு குருவும் இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட அவரும் உழைச்சி களைச்சிருக்காரு. அவருக்கும் உண்டான பயிற்சி தரக்கூடிய நாளாக இருக்கிறனால அவரும் கொஞ்சம் கொஞ்சம் ஹாயாக தான் வர்றார். எனக்கு இந்த டைம் வந்து அவர் தன்னை ராசி மாறுறது நட்சத்திரம்ன்றது சூரியனுடைய நட்சத்திரத்தில் மாறுறாரு. அது சுக்கிரன் வீடு வேறு, அதுவும் அந்த பெண் சுக்கிரனாக இருக்கார். கிட்டத்தட்ட அதே துலாமும் சுக்கிரன் வீடு தான் அது. ஆனால் ஆண் சுக்கிரன், ஆண் சுக்கிரனில் பெருசாக ஒரு சுப பலனை குரு தரமாட்டார். ஏன்னாக்கா இந்த இடத்துல வந்து குரு அப்படின்றது துலாத்துக்கு ரிஷபத்துக்கு நெகட்டிவான ஃபெல்லோஸு. பட் அது துலாத்துக்கு தான் மிகப்பெரிய பாதகமான தன்மை. அதோட துலாத்துக்கு அந்த குரு அப்படின்றது 3, 6 குடையவராக போயிடுறதுனால முழு பாவியாக மாறிடுறார். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவர் 8, 11 குடையவராக தான் இருக்கார். அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாக இருக்கிறனால ஒரு செமி, ஒரு பார்ஷியலி குட் பார்ஷியலி பேட், இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் தான் குரு இருப்பார். இப்போ இந்த இடத்துல குரு ரிஷபத்துக்கு வர்றதுனால அந்த ரிஷப ராசிக்கும் சரி மற்ற ராசிகளுக்கும் சரி எப்படி சுபாசுப பலன்களை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த இடத்துல குரு வந்து சூரியனுடைய சாரத்தில் தான் பயணிக்கிறார். சூரியனுடைய அதுவும் 2ஆம் பாதம் அப்படின்றப்போ நவாம்சத்தில் கிட்டத்தட்ட நிரம்பி மகரத்தில் விழும் அவருடைய அம்ச பலன். அப்படின்றப்ப அந்த அம்ச பலன் மகரத்தில் விழுறப்ப அந்த ஆல்ரெடி அங்கே சந்திரன் தான் இருக்கார். இந்த இடத்துல என்ன குரு பெயர்ச்சியிலேயே நம்ம குருச்சந்திர யோகம் அப்படின்றது யார் யார் ஜாதகத்துலலாம் குருச்சந்திர யோகம், அதாவது சந்திரனுக்கு கேந்திரத்துலேயோ திரிகோணத்திலேயோ குரு இருக்க பிறந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட இந்த குரு பயிற்சின்றது நீங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதகமான தன்மையில் குரு தரக்கூடிய நபராக இருந்தால் கூட குரு சந்திர யோக பலன்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் மற்ற ராசிகளும் சரி, ரிஷப ராசியும் சரி, அதிகமாக ரிஷபத்துக்கு ஜென்ம குரு அப்படின்றது மற்ற ராசிகளுக்கு அதோட இருப்பை பொறுத்து கணிக்கலாம். இப்போ ரிஷபத்துக்கு பயணிக்கிறார் குரு அப்படின்னோம்னாக்கா அவருடைய பார்வை பலன் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் விழும் அப்படின்றப்ப அவருடைய சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய 5 மற்றும் 9, நேர்பார்வை எல்லா கோள்களுக்கும் உண்டான நேர்பார்வைன்றது 7. இந்த இடங்கள் தான் அவருடைய பார்வை பலனை பெறும். அப்போ அந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுபமான தன்மையில் இருக்கக்கூடிய, எப்பயுமே குரு இருக்கிற இடத்த விட பார்க்கின்ற இடம்ன்றது பலம் பெறும். பலம் பெறும்னாக்க சுபத்துவம் தன்மையில் உள்ளக்கூடிய பலாபலன்கள் அதிகமாக வரும்னு அர்த்தம். அப்போ குரு இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடம் பலம் பெறுது அப்படின்றப்ப இப்போ மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு ஷிஃப்ட் ஆனாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்ன்றது பார்த்தோம்னாக்கா கன்னியா ராசியும் விருச்சிக ராசியும் மகர ராசியும் தான் பார்வையிடுறார். ஆல்ரெடி கோச்சாரத்தில் அந்த இடத்துல அந்த அன்றைய தினத்தில் சந்திரனும் திருவோண நட்சத்திரத்தினோட சுய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படின்றப்ப மிகப்பெரிய அனுகூலமான பலனை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல கன்னி, விருச்சிகம், மகரம் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்க போகிறாங்க லைஃப்பில். இது நாள் வரைக்கும் கன்னியும் விருச்சிகம் மகரம் மட்டும்தான் சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகளாக கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளான ராசிகள். அதாவது கன்னியா ராசி வந்து இல்லற வாழ்க்கையிலையும் சரி, விருச்சிக ராசிகள் வந்து தொழில், அதாவது தன்னுடைய வேலை ஜாப் வைஸும் சரி, அதே மாதிரி மகர ராசிகள்ன்றது கடுமையான பண நெருக்கடிகளை சந்தித்த ராசிகளாகவும் இருக்கும். அதாவது அது வந்து செய்தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அவங்க எடுத்துக்கிட்ட கேரியர்லேயும் சரி மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாக்கினாங்க. இந்த டைம் பீயிங் இந்த குரு சுவிட்ச் ஓவர் ஆகிறது, கிட்டத்தட்ட மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு டிரான்சிட் ஆகிறது அப்படின்றது அதிகமான பலன்களை மிகப்பெரிய அளவில் பெருவாரியான தன்மையில் கன்னியும் விருச்சிகமும் மகரமும் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கன்னி, விருச்சிகம், மகரம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவத்தின் அடிப்படையில் அதில் இருக்கக்கூடிய தன்மைகளில் சுப சுப பலன்களை நிர்ணயம் பண்ணக்கூடிய தன்மையில் பெறுறாங்க. அப்போ இந்த வரிசையில் பார்க்குறப்ப கன்னியாராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலனை இந்த குரு பயிற்சி தரப்போகுதுன்னு பார்க்குறப்ப, இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற குரு 9ஆம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறார். ராசிக்கு 8ஆம் இடத்துல அங்கே அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் வரைக்கும் தான் இருந்தார். கார்த்திகை 1ன்றது உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடம் அதிபதி அவர் சூரியன், நட்பு பெற்ற நிலை தான். பட்டு இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருந்து செய்கிறது அப்படின்றது விரைய செலவுகள் நிறையா, குடும்ப பிரச்சனைகள் நிறையா, இது மாதிரி அதாவது ஒன்றுக்குமே அதாவது எந்த வேலையை தொட்டாலும் அது கிரிட்டிக்கலாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும்.
இப்போ அது வந்து 9ஆம் இடத்துக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிறது குரு அப்படின்றது மிகப்பெரிய யோகம். ஏன்னாக்கா உங்களுக்கு இது வரைக்கும் மறைந்த குரு வந்து இப்போ வந்து பார்வை பெற குருவாக மாறுறார். இப்போ 9லேருந்து 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை, உங்களுடைய தைரிய வீரிய விஜயஸ்தானத்தை 3ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக, அதே மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக. அப்போ பாக்கியஸ்தானத்திலேருந்து பார்வையிடுறது அவருடைய பாக்கிய ஸ்தானம் அது. அதாவது 9க்கு 9 அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம். அப்போ உங்களை காட்டிலும் உங்களுடைய புத்திரர்கள், இப்போ உங்களுடைய காட்டிலும் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பூர்வீக இடம் தொடர்புடைய அல்லது பூர்வ ஜென்மம் தொடர்புடைய அல்லது பூர்வீக தொடர்புடைய விஷயங்கள் நிறையா விஷயங்களில் மாற்றங்கள் நிறையா வரும். இப்போ ப்ரீவியஸ் உங்களுடைய ஏதாவது ஒரு வழக்கு சம்மந்தப்பட்டு நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னம்னாக்கா அது வந்து இப்போ பை லக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 3ஆம் இடத்துல பார்வைப்படக்கூடிய இடமும் உங்களுக்கு குரு வந்து 9ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு யார் நேச்சுரலாகவே உங்களுக்கு 4 7 கூடிய குரு தான். அப்போ நேச்சுரலாக கேந்திராதிபதி அப்படின்றது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு பகைப்பற்ற போல இருந்தால் கூட, ஆனால் அந்த ஸ்தானத்துக்கு உங்களுக்கு நட்பு பெற்ற தன்மை, நட்பு பெற்றனாக்கா சுக ஆதிபத்தியம் பெறக்கூடிய தன்மை. இப்போ சுகஸ்தானாதிபதி 4, கலத்திர ஸ்தானாதிபதி 7 அப்படின்றப்ப இது நாள் வரைக்கும் கணவன் மனைக்குள்ளே தான் அதிகமான டிஸ்பியூட்டு. உங்களுடைய சொந்த தொழில் இருந்தால் அதில் மிகப்பெரிய டிஸ்பியூட் இதெல்லாமே இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கிற சனின்றது பொருளாதார ரீதியாக உங்களை ரெக்கவர் பண்ண வச்சா கூட உங்களுக்கு இன்டர்னல் லைஃப் வந்து மிகப்பெரிய அளவில் சஃபர் பண்ண வச்சுருக்கோம். ஏன்னா இன்டர்னல் லைஃப் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிறது, அல்லது பார்ட்னர்ஷிப் கன்சர்னாக இருந்து ஜாயின்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னம்னாக்கா அதில் கொஞ்சம் தேக்கங்கள், அதில் கொஞ்சம் பெரிய அளவில் ஒரு முடக்கங்கள் இருந்திருக்கும். என்ன சொல்லப்போனால் இதில் வந்து கணவன் மனைவி தான் அதிக அளவில் பாதிக்கப்படுற தன்மை. கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர் ஏன்னா 7 கூட 8க்கு போனாலே அல்லது 7 கூட 6க்கு போனாலே 6க்கு போனால் விவாகரத்துன்றதை தன்மையில் பெறுவாங்க. 7ஆம் இடத்துக்கு வந்தால் அவங்களுடைய கருத்து முதல் இருக்கும், அல்லது புதுசாக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறதோ அல்லது டிவோர்ஸ்க்கு உண்டான தன்மைகள் மூவ் பண்ணுறதோ இதுக்குண்டான தன்மைகள்லாம் லாஸ்ட் இயராகவே இருந்திருக்கும். ஆனால் 7ஆம் இடத்துல இருந்த குரு, அதுலேயும் 7ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்த குரு அப்படின்றது கிட்டத்தட்ட ஃபேமிலி லைஃப் வந்து கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது இன்டர்னலாக நீங்கள் வந்து ரொம்ப சஃபரில் இருந்தால் கூட வெளியே அளவில் அந்த அளவுக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா குரு பார்வை நேராக இருந்துச்சு 7ஆம் இடத்துலேருந்து நேராக இல்லை உங்கள் ராசியை பார்த்துச்சு அப்படின்றப்போ கொஞ்சம் தெரியாது. பட் ஆனால் உங்களுக்குள்ளே பெருசாக ஒரு அன்யூனியம் இல்லை மியூச்சுவலாக பெருசாக ஒரு உங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே எதுவுமே இருக்காது கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 2 இயர்ஸாகவே. அதுலேயும் 1 இயர் வந்து கடுமையான தன்மை, அதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மிஸ்மேட்ச் தான், அதாவது புரிதல் அற்ற தன்மை. புரிதல் அற்ற தன்மையில் எதையுமே நம்ம அப்சர்வ் பண்ணவே முடியாது. எந்த ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்டாக இருந்தால் கூட, பிடித்தமான சப்ஜெக்டாக இருந்தால் கூட அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிங்கனாக்கா அது வேறு தன்மையில் அது புரியும். நீங்கள் வெறும் ஏதோ மகப் பண்ணுற மாதிரி பண்ணோம்னாக்கா அது வேறு. அதை கொஸ்டினை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டோம்னா கூட அதை ஆன்சர் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். ஏன்னா இந்த மாதிரி கேள்விக்கு இந்த மாதிரி பதில் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு மைண்ட் செட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் கேள்வியை மட்டும் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கொடுத்துருந்தோம்னா அந்த ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கூட அது தெரியாது. அந்த மாதிரி உங்களுக்கு மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுபோல் இந்த இடத்துல நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனக்குழப்பம் ஒரு பக்கம் பெருசாக. ஏன்னா 5ல் இருந்த சனி பண்ணுது, 6ல் இருக்கிற சனி பண்ணுது, அது ராகு சாரம் பெற்ற சனி, அது ராகு 7ல் கிட்டத்தட்ட இந்த இடத்துல நீங்கள் தப்பிச்சு வந்தது பெரிய விஷயங்க. ஒரு ஃபேமிலியை நீங்கள் ஓரளவுக்கு நான் ஸ்மூத்தாக நடத்திட்டேங்க, என் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே எவ்வளோ தான் கான்ட்ராவர்சி இருந்தால் கூட, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் இருந்தால் கூட, அண்டர்ஸ்டாண்டிங் அற்ற தன்மையில் இருந்தால் கூட, ஒரு கம்யூனிகேஷனே இல்லாத தன்மையில் இருந்தால் கூட நாங்கள் ஓரளவுக்கு தேர்த்திட்டோங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லக்கி ஃபெல்லோன்னு அர்த்தம். உங்களுடைய ஜனன சாட்டில் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதாவது நான் ஓரளவுக்கு நாக்கன்னா நல்லாவே இருக்குது இன்னும் சொல்லப்போனால். ஏன்னா கோச்சாரம் அவ்வளோ நெகட்டிவாக இருந்திருக்கு. ஏன்னா ஒரு கேது சாரத்தில் இருக்கப்ப மண்டே பிச்சுக்கிற மாதிரி விட்டால் போதும், அல்லது பிரிஞ்சு போயிருந்தீங்கனாக்கா எப்படா சேருவார், எப்போ இந்த வழக்கு முடியும், எப்போ வந்து ரீயூனியன் போகும், எப்போ அல்லது பிச்சுக்கிட்டு போகலாம். அதாவது எப்படின்னா அந்த தன்மை ஒட்டிய சிந்தனைகள் அதிகமாகவே ஓடும். அதாவது பக்கத்தில் இருந்தாலே நமக்கு ஏதோ அந்த மௌன ராகத்தில் இந்த ரேவதி சொல்கிற மாதிரி ஒரு கம்பளி பூச்சி விட்ற மாதிரி இருக்குன்றாங்களே, அந்த ஃபேமிலி லைஃப்பை நினச்சாலே ஒரு கம்பளி பூச்சி விட்ற மாதிரி. இந்த ஒன்று இந்த இடத்துலேருந்து விலகி போகணும். அல்லது விலகி போனவங்க என்னன்னாக்கா எப்போ தான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்? ஒன்று கோர்ட்டில் சால்வ் ஆகுமா, இல்லை பஞ்சாயத்தில் சால்வ் ஆகுமா, அல்லது அந்த மனுஷனே சுத்தமாகவே விலகி போயிட்டு இன்னொரு ஏதாவது நியூ லைஃப் நமக்கு கிடைக்குமா? இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் மனசுக்குள்ளே ஓடும். ஆனால் திருப்பி திருப்பி நீங்கள் ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தரை, ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தரைன்னு நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு எப்போயுமே நம்ம ஒரு விஷயத்தை அடையிற வரைக்கும் தான் அது நமக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்த ஒரு பொருளாக ஒரு விஷயமா இருக்கும். அடைஞ்சிட்டோம்னாக்க அதுக்கப்புறம் அந்த பொருள்ன்றது நம்மளுடைய சிந்தனை கூட இல்லாத ஒரு பொருளாக தான் இருக்கும். சிந்தனைக்குனாக்க நம்முடைய கான்சியஸுக்குள்ளவே இல்லாத ஒரு பொருளாக இருக்கும். எனக்கு உங்கள்கிட்ட இல்லாத பொருளை சொல்லுங்கள் அப்படின்னா கட்ட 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 கடன்னு சொல்லிடுவீங்க. ஒரு 10 பொருளை இல்லாத சொல்லுங்கனாக்கா என்னென்னலாம் இல்லையோ சடன் அட் அ செகண்டில் வரும். ஆனால் இருக்கிறத சொல்லுங்கள் அப்படின்னோம்னாக்கா யோசிச்சு யோசிச்சு சொல்லுவீங்க. அப்போ இருக்கிறது என்னன்னாக்கா மறந்து போயிடுதுன்னு அர்த்தம். அப்போ அது கிடைக்கிற வரைக்கும் ரொம்ப ஆர்வமாக இருந்த ஒரு விஷயம், அது திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு பொருளாதார வாழ்க்கையாக இருக்கட்டும், பணம் சார்ந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், நீங்கள் வந்து எதுவோ இல்லாத இன்னும் சொல்லப்போனால் நெருங்கின உறவுகளை கூட நம்ம சிந்தையில் வச்சுக்க மாட்டோம். ஆனால் சண்டை போட்டு விலகி போன உறவு இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி தான் சதா சிந்தனையில் இருக்கும். அதுபோல் என்னன்னாக்கா அப்போ எந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு நம்மளுடைய மனசு நோக்கிறத விட நம்மளை விட்டு விலகி போன விஷயங்கள் தான் நமக்கு இன்னும் சொல்லப்போனால் டைவர்ஸ் பண்ணாங்களே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழைய வாழ்க்கையை இன்னும் நினச்சி நினச்சி பார்ப்பாங்க. அதை புதிய வாழ்க்கையில் நுழைஞ்சால் கூட அங்கே இந்த பழைய வாழ்க்கையோட ரீவன் ஓடிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அது ஒரு கான்செப்ட். அதாவது என்னன்னாக்கா இருக்கிறது மறந்துடுறது நல்லது. மறதின்றது ஒரு மிகப்பெரிய மருந்து. ஆனால் இன்னும் சொல்லப்போனால் ஆனால் அந்த மறதி மருந்துன்றது நமக்கு செயல்படாது அப்பப்போ. எனக்கு அதுவே தான் இன்சிஸ்ட் பண்ணும். தனிமையில் இருந்தோம்னா அதுதான் ஓடும். எப்போயுமே ஒரு விஷயத்தை கம்பேர் பண்ணி பண்ணி பார்க்குறப்ப அதுதான் ஓடும். அப்போ ஒரு விஷயத்தை மாற்றி மாற்றி போகிறத விட ஒரு விஷயத்தை சரி பண்ணுறது எப்படி அப்படின்றது தான் பார்க்கணும் ஒழிய, இந்த இடத்துல ஒரு 100 அடி போட்டு பார்த்தேன் தண்ணி வரல, இந்த இடத்துல 100 அடி பார்த்தேன் தண்ணி வரல, இந்த இடத்துல 100 அடி பார்த்தேன் தண்ணி வரலனாக்க வரவே வராது. எனக்கு தண்ணின்றது 200 அடிக்கு கீழே இருக்குன்னு அர்த்தம் அந்த பூமியில். அப்போ நீங்கள் ஒரே இடத்துல நீங்கள் அப்போ எந்த இடத்துல நம்ம அன்பு கிடைக்கலையோ, எந்த இடத்துல நமக்கு வேணால் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கலையோ, எந்த இடத்துல நமக்கு அனுகூலமான தன்மையில் ஒரு விஷயம் ஒரு உறவுக்குள்ளேயே நடக்கலையே, ஒரு குடும்பத்துக்குள்ளே இல்லையோ, அல்லது பொருள் சார்ந்த உலகத்தில் நமக்கு தேடியும் கிடைக்கலையோ அப்படின்னம்னா நீங்கள் அந்த இடத்துலையே நீங்கள் தேடினா தான், தொலைச்ச இடத்துல தானே தேடணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இடத்த மாற்றி இடத்த மாற்றி தேடிக்கிட்டே போகிறப்ப நிம்மதி எப்படி கிடைக்கும்? நிம்மதி நிச்சயமாக கிடைக்காது. அப்போ இந்த இடத்துல கன்னியாராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் இது மாதிரி சொல்லணும்னா துயரம், அது இப்போ சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அழகாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து 5 3 ராசி இந்த இடத்த 9ஆம் இடத்துலேருந்து அவர் பார்வையிடுறதுனால 9ஆம் இடம்ன்றது பாக்கியம். அந்த பகைப்பெற்ற இடமா இருந்தால் கூட குருக்கு யாருனாக்கா அந்த சுக்கிரனுடைய வீடு ரிஷபன்றது பகைப்பெற்ற வீடாக இருந்தால் கூட அதில் ட்ராவல் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த மூணுமே குருக்கு நட்பு பெற்ற தன்மைகள் உள்ள இடம். அப்படின்றப்ப அந்த நட்பு பெற்ற நட்சத்திரத்தை எப்பயுமே ஒரு கோள் வந்து தன்னுடைய வீட்டதிபதியை காட்டிலும் தான் எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் அவர் செயல்படுத்துவார். அப்போ இந்த இடத்துல 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ஒன்று, அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அதில் ஒன்று, அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கிற சூரியன், அது உச்சம் பெற்ற சூரியன். 12 8 கூடையவன் 12ஆம் அதிபதி 8ல் போய் மறைகிறது நல்லது. இந்த இடத்துல என்னன்னாக்கா ஏதாவது புதுசாக வீடு வாங்குறது அல்லது புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறது இதெல்லாமே நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் குழந்தை பேர் இல்லையா, அழகாக அந்த ஆண்டுன்றது உங்களுக்கு குழந்தை பேர் காலதாமதம் ஆச்சுங்க, 7-8 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தைய நேச்சுரல் கூட இல்லைன்றாங்க. ஐவிஎஃப் எதுவும் பண்ணணுன்னாக்கா அதில் ஏதாவது சோர்ஸ் இருக்குமா அப்படின்ற கேட்க நிச்சயமாக அந்த இடத்துல 5ஆம் இடமா 9ஆம் பார்வையாக பாக்கியாதிபதி பார்வையாக உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு குரு. அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து கன்னியாராசி நேயர்களுக்கு கன்னியா லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டுன்றது குழந்தை பாக்கியம் பெறதுக்கான வாய்ப்பு. வீரியஸ்தானத்தை பார்க்குறாரு. இது வரைக்கும் வீரிய குறைபாடு இருந்துங்கச்சா அது அந்த ஸ்தானத்தை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறாரு. களத்திர காராதிபதி தான் அவர். அப்போ உங்கள் ராசியை பார்க்குறாரு, உங்கள் தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த 3 இடங்கள் சிறந்தாலே போதும். உங்கள் எப்பயுமே ராசிக்கு லக்னத்திற்கு சந்திரன்றது லக்னமும் மறையக்கூடாது. லக்னத்திற்கு சந்திரன் 3 6 8 12 இருக்கக்கூடாது. அதே மாதிரி ராசிக்கு லக்னன்றது 3 6 8 12 இருக்கக்கூடாது. இருந்துச்சுனாலே அந்த ஜாதகர்கள் மிகப்பெரிய அளவில் அந்த தசாபுத்தி காலங்களில் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. என்னன்னு சொல்லப்போனால் அதிகமாக யார் கஷ்டப்படுறான்னு பார்த்தோம்னா எனக்கு வர கிளைண்ட்ஸ்களே பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு 6லேயோ 8லேயோ 12லேயோ சந்திரன் இருந்தாங்கனாக்கா அவங்க லைஃப்பை ரொம்ப ரொம்ப நகர்த்துறதுன்றது அவங்க கஷ்டப்பட்டு எல்லா கஷ்டமும் ஒன்றா அவங்களுக்கு மட்டுமே வச்சு செஞ்ச மாதிரி செய்கிறாங்க நினைக்கிறாங்க. அது மாதிரி தான் நடக்குது. அப்போ அது வந்து பிறவியிலே நமக்கு அது மாதிரி இருக்குது, அந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் அக்செப்ட் பண்ணும் பட்சத்தில் தான் அதை வந்து நீங்கள் வந்து அதை ஈஸியாக எடுத்துக்க முடியும். இல்லை எனக்கு மட்டும் தான் இது நடக்குது, நான் மட்டும் எனக்கு நான் என்ன இழிச்சவாயனா, எனக்கு மட்டும் ஏன் இந்த கோள்கள் தருது, இந்த கிரகங்கள் தருது, நான் எந்த கோயிலுக்கு போகட்டும், எந்த பரிகாரம் பண்ணட்டும், எது பண்ணால் சரியாயிடுமா, அது பண்ணால் சரியாயிடுமா, இதெல்லாமே பண்ணால் சரியாகாது. அந்த தசா புத்தி அந்த மாறினாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்வியல் தன்மை மாறிடும். அதனால் கவலையப்பட தேவையில்லை. இப்போ குரு பெயர்ச்சின்றது இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு. ஏன்னா எப்போ 4ஆம் இடத்துல இருந்த சனி உங்களுக்கு வீட்டு பிரச்சனையிலேருந்து, உறவு பிரச்சனையிலேருந்து, உங்களுடைய குடும்ப பிரச்சனையிலேருந்து ஸ்டார்ட் ஆனுச்சோ, ஜாபாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துலேருந்து மாறிச்சோ, அப்போ 4ன்றது தனுசில் ஆரம்பிச்ச சனி கிட்டத்தட்ட அதே நேரத்தில் உங்களுக்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்ச குரு 6, 7, 8 இந்த இடங்கள் பூராமே குருக்கு நெகட்டிவான இடங்கள். உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துல 7 கூட 6ல் மறையிறதுன்றது உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறவு, அதாவது குடும்ப உறவுனாக்க கணவன் மனைவி உறவு கடுமையான நெருக்கடி. கடந்த 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் கூட சொல்லலாம். 3 ஆண்டுகளில் எந்த ஒரு இழுபறியான தன்மைகள் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக விலகுது. இன்னும் புதிய திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 9லேருந்து 5ஆம் இடத்தை பார்க்குற நீங்கள் விரும்புகிற ஒரு மணக்கிறதுக்கான வாய்ப்புகள், நீங்கள் விரும்புகிறத தைரியமாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு, அவர்லையும் யாருனாக்கா உங்களுக்கு அவர் நிற்கிற இடமும் புதனுடைய சாரம், உங்கள் ராசி அதிபதியோட சாரம். அதே மாதிரி 6ல் இருக்கிற குரு, அதாவது 6ல் இருக்கிற சனி, அவர் குரு சாரம் பெறார். குரு ஆல்ரெடி இப்போ 9ல் வர்றாரு. அப்போ சனியும் 9ஆம் இடமாக தான் ஆக்ட் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் அவர் தான், சர்வீஸ் ஸ்தானாதிபதி அவர் தான், உபஜய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6 கூடிய சனியும் அவர் தான். அவர் வந்து இப்போ 9ஆம் இடமாக தான் செயல்பட முடியும், 9ஆம் இடத்துக்கு அதிபதியாக தான் மாற முடியும். அப்படின்றப்ப சனியும் சேர்ந்து உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்னதாக இந்த இடத்துல 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு ஒன்று தான், அதுவும் புதன் சாரம் பெற்ற ராகுன்றது தொழில் வழி கொஞ்சம் நெருடல்களான சிக்கல்களான சில சூட்சமமான தன்மைகளை சிக்கல் தருவாங்க. புதிய உறவுகள் ஏதாவது மலர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்வையிடுறது, 7 கூட 5 பார்வையிட்டாலே புதிய காதல் மலர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுலேயும் 6ல் இருக்க சனியும் பார்த்திங்கனாக்கா குருசாரம் தான் பெறாரு. அப்போ உபய திருமணங்கள், உபயதாரம் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்போ அல்லது ஒரு நபரை விரும்புறதுக்கான வாய்ப்போ இதெல்லாமே உருவாகும். இந்த காலகட்டங்கள் இருந்தது போதும் அப்படின்னு விலகி ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்தால் கூட உங்களுக்கான ஒரு அழகான மகிழ்ச்சியான ஒரு மன நிறைவான தன்மையை லைஃப்பில் லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த டைம் வந்து குருப்பெயர்ச்சின்றது இது நாள் பட்ட கஷ்டத்துலேருந்து மிகப்பெரிய அளவில் மாறுதலான ஒரு வாழ்வியல் தன்மைக்கு நீங்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த Guru Pearchi 2024 குரு பெயர்ச்சின்றது எந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட தன்மையை தந்தால் கூட இந்த ராசியையும் 5ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்வையிடுறதுன்றது மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை தர்றதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. அதனால் பட்ட கஷ்டத்துலேருந்து மிகப்பெரிய அளவில் நீங்கள் ரிலீஃப் ஆகுறீங்க. 2024ன்றது கிட்டத்தட்ட ஒரு புத்தாண்டு மாதிரி தான் உங்களுக்கு. அதாவது புதிய இது நாள் வரைக்கும் தேங்கியிருந்த சம்பவங்கள், தேங்கியிருந்த இன்னும் சொல்லப்போனால் இது வந்து பெருமளவில் குடும்பஸ்தானத்தை அவர் வந்து ரெக்கவர் பண்ணி தரார். குடும்பத்துலேருந்து நம்ம அமைதியாக இருந்தோம்னாலே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம அழகாக டீல் பண்ண முடியும், ஃபேஸ் பண்ண முடியும். அதனால் நம்மளை வந்து ரொம்ப ரொம்ப டிப்ரெஸ் பண்ணி, ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணி, ரொம்ப நம்மளோட நாஸ்தி பண்ணி, ரொம்ப நம்ம யாருன்ற அடையாளம் தெரியாத அளவுக்கு நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருந்த தன்மை அப்படின்றது மாறி இப்போ வந்து நாமளும் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட நபராக மாறுறோம், எப்படிப்பட்ட தன்மையில் வாழ்கிறோம் அப்படின்றது ஒரு அடையாளப்படுத்துறதுக்கான வாய்ப்பாக இந்த குரு உங்களுக்கு அமையுது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய சந்தேகங்கள், Guru Pearchi தொடர்புடைய சந்தேகங்களை வந்து உங்களுடைய date of birth, time of birth, place of birth பதிவிட்டு அதில் கேளுங்க. அதில் வந்து நான் மேக்ஸிமம் பதிலளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இல்லை ப்ரீஃபாகவே உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோம்னா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. அதாவது date of birth, time of birth, place of birth இருக்கக்கூடிய பேஜை ஃபோட்டோ எடுத்தோ அல்லது டைப் பண்ணியோ அனுப்புங்க. உங்களுடைய கேள்விகளையும் கேட்டு வாய்ஸ் மெசேஜாக போடுங்க, அல்லது டைப் மெசேஜாக போடுங்க. எங்களுடைய நபர் ஆஃபீஸ்லேருந்து உங்களுடைய காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதிகபட்சம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பும் பட்சத்தில் அவங்க சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்ட கேள்விகளை மிகப்பெரிய அளவில் துல்லியமாக கணித்து எவ்வளோக்கு எவ்வளோ துல்லியமாக கணிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கணித்து நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக சென்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.